இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு நாம் தமிழர் கட்சியிலிருந்து வித்யா வீரப்பன் ஆகிய நான் கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற வேட்பாளர், நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் வந்துட்டு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கோம். என்னென்னா இப்போ பார்த்திங்கன்னா விவசாய சின்னத்தை வந்துட்டு எங்கள் கட்சிக்கு ஒதுக்காமல் எங்கள் பசங்க 10 வருஷமாக வேலை செஞ்சு அதுக்கு ஒரு நேம் க்ரியேட் பண்ணியிருப்பாங்க, அதுக்கு ஒரு ஐடென்டிட்டி க்ரியேட் பண்ணியிருப்பாங்க. இதில் நியாயம் நீதி தர்மமே பார்க்காம அதை வந்துட்டு வேற ஒரு கட்சிக்கு ஒதுக்குறாங்க ஷார்ட் பீரியடில். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எல்லா இடத்துலையுமே எங்கள் பிள்ளைகள் 40 பேர் நிற்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துலலாம் இவங்க சுயேட்சை வேட்பாளர் போட்டு எங்கள் கட்சி மாதிரி பிரதிபலித்து அந்த எங்களுக்கு வர வேண்டிய வாக்கை வந்து இவங்க எடுத்துக்கிட்டு வந்து இவங்க அதை யூஸ் பண்ணிக்கணும்னு நினச்சி இந்த மாதிரி உள்வேலை பண்ணிகிட்டு இருக்காங்க. ரீசண்டாக ஒரு 15 டேஸ் முன்னாடி கரெக்டாக வந்து நாங்கள் எலெக்ஷன் ஒர்க் ஆரம்பிக்கிற டைமில் என்ன ஆயிடுச்சுன்னா எங்கள் பசங்க ஆஃப்டர் இங்கே கலெக்டர் ஆஃபீஸ்க்கு ஒரு ஒர்க்காக வந்துட்டு வெளியில் நாங்கள் போயிட்டுருக்குறோம். நான் கிளம்பிட்டேன், என்னோடய பசங்க தனியாக தம்பிங்க போயிட்டுருக்கிற டைமில் கார் ஏற்றுற மாதிரி அவங்களோட சின்னம், அதாவது விவசாய சின்னம் பதிச்ச கார், அந்த காரில் இருக்க மெம்பர்ஸ் வந்து இவங்க மேலே கார் ஏற்றுற மாதிரி வந்து கலவரம் பண்ணி அடிதடி பண்ணி இவங்க மேலே போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டு பசங்க மேலே கேஸ் கொடுத்து ஒரு 20 கரெக்டாக முன்பணியாளர்கள் கரெக்டாக நல்லா வேலை செய்கிற பசங்களை தம்பிகளை கொண்டு போயிட்டு கஸ்டடியில் வச்சு அவங்கள வந்துட்டு ரிமாண்ட் பண்ணுற வேலையை போலீஸ் வந்து தெளிவாக ஆளும் கட்சிக்கும் மற்ற கட்சிகளுக்கும் துணையாக நின்று பண்ணிகிட்ருக்குறாங்க. சரி, அதுதான் நாங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு கொஞ்சம் ஒர்க் வந்து மற்ற இருக்க தம்பிகளை வச்சு நாங்கள் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ எகெயின் நேற்று வந்து சந்திரமோகன் என்பவர் வந்து குடிச்சிட்டு 6 மணிக்கு மேலே new bus stand, Krishnagiri new bus stand கிட்ட வந்துட்டு என்னன்னா இவங்களுக்கு சுய விளம்பரம் தேவைப்படுது. வந்துட்டு எகெயின் கம்ப்ளைண்ட், எனக்கு வந்து ஆயுதம் ஏந்திய பாதுகாப்பு வேணும்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு போலீஸ்கிட்ட. இவரே ப்ராப்ளம் பண்ணிட்டு வந்துட்டு அப்போ எங்களுக்கு வந்து மக்கள் மத்தியிலையும் வந்துட்டு எங்கள் நாம் தமிழர் தம்பிகள் அப்படின்னாலே அடிதடின்ற மாதிரி இருப்பாங்க அப்படின்னு ஒரு நெகட்டிவிட்டி கிரியேட் பண்ணுறதுக்கு இந்த இருக்கிற ஆளும் கட்சிகள், திராவிட கட்சிகள் எல்லாம் பிளான் பண்ணி எங்களுக்கு எவ்வளோ இடையூறு, நாங்கள் எலெக்ஷன் ஒர்க் பண்ண முடியாமல் எங்கெங்கெல்லாம் ப்ராப்ளம் பண்ணாமல் எங்கெங்கெல்லாம் பர்மிஷன் கொடுக்காம எல்லா ரீதியாக பசங்களை பிளாக் பண்ணி எங்களோட ஒர்க்கை முன்னடந்து நாங்கள் மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போகாமல் பண்ணணுமோ அந்த வேலையெல்லாம் தெளிவாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதற்காக நாங்கள் இப்போ வந்து கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வந்துட்டு எங்கள் வேலை இப்போ இன்றைக்கி நான் வந்து இப்போ ஃபீல்டில் இருந்திருக்கணும். அங்கே ஒர்க்கை விட்டுட்டு வந்து இவ்வளோ நேரம் கிட்டத்தட்ட 2-3 மணி நேரமாக வெயிட் பண்ணி கலெக்டர் ஆஃபீஸில் என்னோட கம்ப்ளைண்ட் லெட்டரை வந்து கலெக்டர் மேம் கிட்ட கொடுத்துட்டு வந்திருக்கேன். அவங்க சரியாக நடவடிக்கை எடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. எடுத்தால் எங்களுக்கு ரொம்ப ஒரு நிம்மதியாக இருக்கும். நாங்கள் இதுக்கு மேலே எங்களோட களப்பணியை கரெக்டாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துற வேலையை பார்ப்போம். இல்லை திரும்பவும் எங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் வருதுன்னா நாங்கள் இறங்கி போராடக்கூடிய எங்களோட ரைட்ஸ்க்காக, இந்த அதிகாரத்தின் இந்த மாதிரி ஒரு கண்ட்ரோல்காக நாங்கள் வந்து ரோட்டில் இறங்கி போராடுற நிலமையில எங்களை தள்ளிடக்கூடாதுன்னு நான் கேட்டுக்கிறேன். அப்படி பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் போராட வேண்டிய சூழ்நிலை வரும்.
பெட்டிஷன் வாங்கின பிறகு கலெக்டர் என்ன ரிப்ளை பண்ணாங்க?
நம்ம இப்போ வந்து
கண்டிப்பாக வந்துட்டு இது என்னன்ட்டுன்னு நாங்கள் விசாரிச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் இது பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் ப்ராப்பராக இதை ஃபாலோ பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க.
இல்ல, இப்ப நீங்க பிரச்சாரம் பண்ணும்போது உங்களுடைய பழைய சின்னத்தை ஒருத்தர் கொண்டு வந்து பிரச்சாரம் பண்றாரு இல்லைங்களா? அது சம்பந்தமா அப்பவே வந்து தேர்தல் ஆணையத்துல யாராவது புகார் கொடுத்துருக்கீங்களா?
இல்லைங்க, அவங்க தான் அவங்களுக்கு அந்த சின்னத்தை நாங்கள் கொடுத்துட்டோன்ற மாதிரியான ஸ்டாண்டில் நிற்கிறாங்க இல்லைங்களா. இவர்களுக்கு என்ன ஒரே விஷயம், ஷார்ட் பீரியடில் ஒரு கட்சி வந்து ஃபார்ம் பண்ணாங்க ஜஸ்ட் 1 month bag. எங்கள் பசங்க ஒர்க் பண்ணியிருந்த சின்னத்தை வந்துட்டு இன்றைக்கி வீரப்பன் பொண்ணு நிற்கிறேன் எல்லா இடத்துலன்னு தெரியும். மக்கள் வந்துட்டு எனக்கு எவ்வளோ சப்போர்ட்டிவாக இருக்குன்றது தெரியும். இதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் நிறைய நல்ல வேட்பாளர்கள் நாம் தமிழர் கட்சியிலேருந்து நிற்கிறாங்க. அவங்களோட சில இடத்துல நான் கேள்விப்பட்டேன், கேண்டிடேட்டோட சேம் நேம்லேயே சேம் ஐடென்டிட்டி இருக்கிற மாதிரி பீப்புளை செலக்ட் பண்ணி போட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஃப்ராடுலன்ஸ் மாதிரி தான் இவங்க கமிட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இதையும் எலெக்ஷன் கமிட்டி ஆகட்டும், சாரி எலெக்ஷன் கமிஷன் ஆகட்டும், இல்லை இங்கே இருக்க அதிகாரிகள், அதிகார வர்க்கம் எல்லாம் நோட் பண்ணிட்டு பார்த்துட்டு என்கரேஜ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இருந்தும் நாங்கள் மக்களையும் ஜனநாயகத்தையும் நம்பி அதன் மேலே இருக்கிற நம்பிக்கையில் அமைதியாக எங்களோட தேர்தல் பணியை நாங்கள் தொடர்ந்து எந்த அளவுக்கு மேனேஜ் பண்ணி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம்.
இப்போ சந்திரமோகன் மேல எதனா போலீஸ்ல ஏதாவது புகார் கொடுத்துருக்கீங்களா? இல்ல இந்த
நாங்கள் கொடுக்கலங்க. அவர் வந்து எங்கள் பசங்க கிட்ட வேணும்னே வம்பிழுத்துட்டு, அதுவும் குடிபோதையில் வந்து வம்பிழுத்துட்டு அவர் போயிட்டு எனக்கு ஆயுதம் ஏந்திய பாதுகாப்பு வேணும் தனி நபருக்கு, சுயேட்சை வேட்பாளர்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி வந்து இவங்கெல்லாம் எங்களை வந்து எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை இந்த தம்பிகளால், நாம் தமிழர் தம்பிகளாலன்னு சொல்லி கேஸ் கொடுத்துருக்காரு. இவங்க என்ன டார்கெட் பண்ணுறாங்கன்னா, ஒரு 10 பேர் யார் நல்லா கரெக்டாக வேலை செய்கிறாங்க, யார் இம்பார்ட்டண்ட்டாக முன்னின்னு வேலை செய்கிறாங்களோ அந்த பீப்புளை மட்டும் தூக்கிறதுக்கான வேலையை போலீஸ் கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணுறாங்க. திரும்பவும் இந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுச்சுன்னா நாங்கள் ரோட்டில் வந்துட்டு கூட்டம் போட்டு போராட வேண்டிய சூழ்நிலைக்கு தான் நாங்கள் தள்ளப்படுறோம்.
நான் மெயினா வந்து இதே மாதிரி நாம் தமிழருக்கு உண்டான மற்ற வேட்பாளர்கள் யாருக்கும் இந்த மாதிரி பிரச்சனை வந்த மாதிரி தெரியல. பட் ஆனா உங்களை வந்து டார்கெட் பண்ணாங்கன்னா நீங்க வேற ஏதாவது உள்நோக்கம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
தெரியல வேற ஏதாவது கண்டிப்பாங்க வேற ஏதாவது உள்நோக்கம் அப்படின்னா மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருக்குது. மக்கள் வந்துட்டு ஒரு நல்ல எண்ணத்தோட என்னை அணுகுறாங்கன்றது வந்துட்டு ஒரு ஒரு நாளும் நானும் பார்க்குறேங்க. எங்கெல்லாம் நாங்கள் பிரச்சாரத்துக்கு போகிறோன்னா இன்டீரியர் வில்லேஜ் முத கொண்டு எலெக்ஷன் கமிஷன் ஜீப்பை பின்னாடியே தான் வந்துட்டு இருக்காங்க. பின்னாடியே வந்து எனக்கு மட்டும் தனியாக ஒரு ஜீப்பை போட்டு வீடியோ கவரேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. சரி, அது அவர்களுடைய வேலை, அதை பற்றி நம்மளுக்கு இது இல்லை. எலெக்ஷன் முடிஞ்சால் தான் எத்தனை கேஸ் போடுறாங்க, எதை என்ன காரணம் கொண்டு வந்து பிரச்சனையாக வைக்கிறாங்கன்றது தெரியும். நான் மக்கள் பணின்னு துணிஞ்சு வந்தாச்சு, என்ன பண்ணுறாங்களா பார்த்துக்கலாம். கண்டிப்பாக டார்கெட் பண்ணி பண்ணுறாங்க. ஒரு விஷயம் டார்கெட் என்னென்னா, இவங்களோட பேரை வந்து அதாவது இந்த கட்சியினுடைய தம்பிகள் பேரை வந்துட்டு ரவுடிசம் அப்படின்ற பட்டத்தை கட்டி நெகட்டிவ் ஆக்கணுன்ற ஒரு வேலையை கையில் எடுத்திருக்கிறாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்போ இந்த பொண்ணை வந்துட்டு நம்ம டார்கெட் பண்ணி இவங்க பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு ஐடென்டிட்டி எக்ஸ்போஸ் ஆகும், நம்மளோட பர்சனல் ஐடென்டிட்டி எக்ஸ்போஸ் ஆகுன்ற வேலையை தெளிவாக பண்ணுறாங்க.
ஓகே மேம், நன்றி.